அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தெய்வ வழிபாட்டின் மூலம் தீர்வு காண முடியும் என புராணங்களும் ஆன்றோர்களும் சொல்கிறாங்க. கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் இறை சக்தியை அல்லது ஆற்றலை பெறுவதை போன்று நம் முன்னோர்கள் வழிபட்டதை போல் இயற்கையை வழிபடுவதன் மூலமும் நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அப்படி இயற்கை வழிபாட்டின் மூலம் தொழிலில் உள்ள தடையை எப்படி நீக்கி வளர்ச்சியை பெறுவது என்பதை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வளர்ச்சி, வெற்றி என்பது அனைவருக்கும் வேண்டும். அதுவும் செய்யும் தொழிலில் வளர்ச்சி என்பது மிக அவசியம். இப்படி தொழிலில் வளர்ச்சியின்றி முடக்கத்தையும் நஷ்டத்தையும் சந்தித்து வருபவர்களின் துயரங்களை போக்க சில எளிய பரிகாரங்கள் உள்ளன. செய்யும் தொழிலில் வளர்ச்சி என்பது ஏற்பட்டால் மட்டுமே வாழ்க்கை தரம் உயரும், வருமானம் பெருகும். தொழிலில் மேலும் மேலும் வளர வேண்டும், செல்வம் சேர வேண்டும், முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். ஒரு தொழில் பல தொழிலாகவும் சிறு தொழில் பெரும் நிறுவனமாக வளர வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது. ஆனால் தொழில் துவங்கும் அனைவருக்கும் வளர்ச்சி ஏற்படுவதில்லை. இப்படி தொழில் முடக்கம் உள்ளவர்கள் என்ன தொழில் செய்தாலும், எத்தனை தொழில்கள் மாறினாலும், எவ்வளவுதான் பாடுபட்டாலும் தொழிலில் வளர்ச்சி என்பதே ஏற்படுவதில்லை. சரியான வேலையாட்கள் கிடைப்பதில்லை என்று குறைப்பட்டு கொள்பவர்கள் ஏராளம். துவங்கிய தொழில் நன்றாக நடைபெற வேண்டும்னா அதற்கு தொழில் செய்யும் இடத்தில் நேர்மறை ஆற்றல்கள் இருக்க வேண்டும். நேர்மறை அதிர்வுகள், ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் இடத்தில் மட்டுமே வளர்ச்சி, மகிழ்ச்சி என்பது ஏற்படும். லக்ஷ்மி தேவியும் வாசம் செய்வாள். இப்படி தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் கஷ்டப்படுபவங்க, தொழிலில் நம்பர் ஒன்னாக வர வேண்டும் என நினைப்பவங்க சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே அவர்களின் தற்போதைய நிலையில் உள்ள தேக்க நிலை, தடை, முடக்கம் என்பது மாறி வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் விருத்தி ஏற்பட சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையில ராகுகால நேரமான காலை 9 மணி முதல் 10:30 வரையிலான நேரத்தில் தொழில் செய்யும் இடத்திற்கு அருகில் உள்ள கோவிலிலோ அல்லது வெளி இடத்திலோ வன்னி மரம் இருந்தால் அதற்கு சிறிது தண்ணீர் ஊற்றுங்க. மஞ்சள் குங்குமம் வைத்து 6 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. 6 விளக்குகளை ஏற்றி வைத்து இடமிருந்து வலமாக 6 முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. பிறகு நம்முடைய வேண்டுதல் என்னவோ அதை ஒரு காகிதத்தில் எழுதி அந்த மரத்தில் கட்டிவிடுங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் தொழில் வளர்ச்சி என்பது ஏற்படும். வன்னி மரம் என்பது வெற்றியை தரக்கூடியது. இந்த மரத்தை வழிபட்டால் தேர்வு, வழக்கு, வாழ்க்கை ஆகியவற்றில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பல மருத்துவ குணங்களை கொண்ட வன்னிமரம் தெய்வ சக்தியை அதிகம் கொண்டது. இதை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வெற்றிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதோடு திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூருக்கு அருகில் உள்ள திருப்பட்டூரில் அமைந்துள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லுங்க. அந்த கோவிலில் உள்ள பிரம்மாவின் சன்னதியில் பிரம்மாவின் பாதத்தில் தொழில் செய்பவரின் ஜாதகத்தை வைத்து ஜாதகக்காரரின் பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்க. பிறகு அந்த கோவிலில் குறைந்தபட்சம் 3 மணி நேரம் யாரிடமும் பேசாமல் அமைதியாக அமர்ந்து இறைவனை நினைத்து தியானம் செய்து நமது வேண்டுதல்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு வழிபாடு செய்தீங்கன்னா அவர்களின் தலையெழுத்து மாறும் என்பது ஐதீகம். ஸோ தொழில் வியாபாரம் பெருகி பணக்காரனாக இந்த எளிய பூஜையை நம்பிக்கையுடன் செய்து நீங்கள் செய்யும் தொழிலில் வளர்ச்சி முன்னேற்றம் அடைந்து வளமாக ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.